ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். thiruppavai யில 25வது பாசுரத்தில் aandaal ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்னு தெரிவிக்கிறார். அந்த ஒருத்தி மகனுக்கு ஏன் ஏற்றம், ஏன் ஒருத்தின்னு சொன்னா அப்படிங்கிறத ஒரு சில கருத்துக்களை இந்த பதிவுல பார்க்கலாம். ஒருத்தி மகன், அதாவது சொல்லும்போதே மகன், மகனுக்கு நம்ம பொருள் பார்த்தோம்னா யார் தந்தையின் பேச்சை கேட்டு நடக்கின்றானோ அவனுக்கே மகன் அப்படின்னு பேரு. ஏன்னா தந்தை சொல்லை கேட்டால்தான் மகன். ராமன் பெருமான் காட்டிற்கு செல்ல வேண்டும். அப்ப கௌசல்யா கிட்ட வந்து சொல்றான், நான் காட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு. சொல்லும்போது கௌசல்யா கேட்கிறா, எதுக்காக நீ எதுக்கு காட்டுக்கு போகணும், அதெல்லாம் சொல்லாதே, எப்பவுமே நீ என்ன பண்ணணும், தாயின் சொல்லை கேட்க வேண்டும். நான் சொல்றத நான் சொல்றேன், அம்மா சொன்னா கேட்டே ஆகணும், அம்மா சொல்லை தட்டாதேன்னு. ஆனா நடந்ததோ வேறு. அப்போ வருத்தப்பட்டாளாம் கௌசல்யா. அப்ப சொன்னார், நான் அடுத்த அவதாரத்தில் அம்மா பேச்சை மட்டுமே கேட்கக்கூடிய அந்த அவதாரம் எடுக்கின்றேன். அதனால தாய் என்ன சொல்லுகின்றாலோ அதையே கேட்கக்கூடிய ஒரு அவதாரமாக அமைந்ததுதான் கிருஷ்ணாவதாரம் அப்படிங்கிறது பார்க்க முடியாது. கிருஷ்ணாவதாரத்துல என்ன பண்ணா, அம்மா பேச்சை கேட்டுட்டே இருந்தான். சிறைச்சாலையில பிறக்கிறான். தேவகி பாக்குறா, அந்த குழந்தை 4 கைகளோட இருக்கு. பார்த்த உடனே ரொம்ப பயந்து போயிட்டாவோ. இப்படி 4 கைகளோட வந்தா கம்சனுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணுவான், அதனால உடனே அந்த 4 கையை மறைச்சுக்கோ, 4 கையில 2 கையை மறைச்சுக்கோன்னா. கம்சனுக்கு பயந்து 4 கைகளை 2 கைகளாக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே மறைச்சுன்னா. அம்மா சொன்னதை அப்பவே கேட்டான். 11 வயசு வரைக்கும் அவன் 4 கை சதுர்புஜத்தோடு இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் தான் சதுர்புஜத்தை மீண்டும் வெளியே கொண்டு வந்தார் அப்படிங்கிறது பார்க்கவே முடியாது. இப்படி அந்த மகனாக இருந்தவர் தாய் சொல்லை கேட்டுக்கொண்டே இருந்தார். எப்போது? கிருஷ்ணாவதாரத்திலே. வழக்கமாக எம்பெருமான் இந்த லீலா விபூதியில் வருவது அவதாரமாக சொல்லப்படும். இங்க மட்டும் ஏன் பிறப்பு அப்படிங்கிறான்னா, நம்மை போல எம்பெருமான் கர்ப்பவாசம் பண்ணி இந்த அவதாரத்தினை எடுத்தார். எதற்காக எம்பெருமான் கர்ப்பவாசம் பண்ண வேண்டும்? நாம யாரும் கர்ப்பவாசம் மறுபடியும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் எம்பெருமானே தான் கர்ப்பவாசம் பண்ணி இந்த அவதாரத்தினை எடுத்துக்கொண்டான் அப்படிங்கிறத காண முடியாது. அது இல்லாம அந்த பிறப்பு, அவன் பிறப்பு இறப்பிற்கு அப்பாற்பட்டவன்.
ஆனா நம்ம வந்து இந்த பிறப்புல மறுபடியும் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக அவன் நம்மை போல பிறந்தான். அவனை போல நாம பிறக்காம இருக்கணும். அதற்காக அவன் நம்மை போல பிறந்து எளியவனாக பிறந்தான் அப்படிங்கிறதையும் இந்த கிருஷ்ணாவதாரத்துல அழகாவே காட்டப்படுறது. ஒரு வருஷம் ஆச்சு, அவ பெயர் சூட்ட போறா. பெயர் சூட்டுறதுக்கு வாத்தியார் கர்காச்சாரியர் வந்ததுல இருந்து அவர் சொல்றா, இப்போ நல்லா விமர்சையா அரேஞ்ச் பண்ணிடலாமா நம்ம பெயர் சூட்டு விழாவை? இந்த காலத்துலலாம் கூட நம்ம பண்றோம் இல்லையா, விமர்சையா பெருசா கல்யாண பந்தல்லாம் போட்டுட்டு அதுலதான் பெயர் சூட்டு விழா, அந்த ஒவ்வொரு சின்ன விழாவையும் பெருசா எடுக்கிறோம். அந்த மாதிரி கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், இதே மாதிரி ஏதாவது பண்ணிடாத, ஏன்னா நான் வந்து யாருக்கு அங்க வசுதேவருக்கும் நான் தான் வாத்தியார், இங்கேயும் வந்து அதே தான், என்ன பண்ணா கம்சனுக்கு நன்னாவே தெரிஞ்சு போயிடும் இதுல ஏதோ இருக்கு அப்படின்ட்டு, அதனால எதுவுமே பண்ணாதன்னு சொல்ல என்ன பண்ணா, ஒரு மாட்டு தொழுவத்துல எம்பெருமானுடைய அந்த பெயர் சூட்டு விழா நடந்தது. அவ்வளவு எளிமையா, எவ்வளவு பெரிய எம்பெருமான் அவனுடைய அந்த பெயர் சூட்டு விழா எங்க நடக்கிறது, ஒரு மாட்டு தொழுவத்துல நடக்கிறதுன்றதையும் நம்மால காண முடியாது. அந்த குறையை போக்குவதற்காகத்தான் இப்ப பார்த்தோம்னா ஸ்ரீ ஜெயந்தி ஒவ்வொரு இல்லங்களிலும் எந்த அளவுக்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த மாதிரி யாரோட பிறந்த தினத்தையும் நம்ம கொண்டாடுறதே இல்லை. அப்படி கொண்டாடக்கூடியதாக நாம இப்ப கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன்னா ராமன் ராஜாவாக இருந்தான், அவன் பிறந்ததை ஒரு நாடே கொண்டாடித்து. ஆனா கிருஷ்ணன் எம்பெருமான் பிறந்ததை யாரும் கொண்டாடவே முடியல, எல்லாமே அங்க ரகசியமாக காக்கப்பட்டது. அதனாலதான் இப்போ ஸ்ரீ ஜெயந்தின்னு கண்ணன் எம்பெருமானுடைய பிறந்த தினத்தை நம்ம அவ்வளவு விமர்சையா ஒவ்வொரு இல்லங்கள்லையும் பலவித பக்ஷணங்களோட நம்மால கொண்டாடுகிறோம், கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத காண்கின்றோம். இதெல்லாம் இருக்க எதற்காக தேவகியினை ஒருத்தி அப்படின்னு சொன்னார் ஆண்டாளுங்க அப்படின்னா, ஒப்பில்லாத ஒருத்தி அவள். ஏன் ஒப்பில்லாதவள்? என்ன பெருமானையே மகனாக கொண்டிருக்கிறாள். என் பெருமானை மற்றவர்கள் கூட மகனாக அடைந்திருக்க, கௌசல்யா மகனாக இருந்தா, அதே மாதிரி நிறைய பேர் வந்து பெருமான் அவதாரம் பண்ணி அதை ஸ்தானத்தை கொடுத்திருக்கின்றானே அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த தேவகிக்கு கிடைத்ததாம். ஏன்றது பார்த்தோம்னா, எம்பெருமான் அவதாரம் பண்ணும்போதே சதுர்புஜங்களுடன் அவதரித்தான்றதை பார்த்தோம். அதுவும் பாகவதத்துல அழகா எப்படி வர்ணிக்கப்படுகிறதுனா, தம் அற்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்க கதாயுதாயுதம் ஸ்ரீவத்ச லக்ஷமம் கலச்சோபி கௌஸ்துவம் பீதாம்பரம் சாந்திர வயோதலௌபகம் மகார்ஹ வைடூரிய கிரீட குண்டலத்விஷா பரிஷ்வக்த சஹசிர குந்தலம் உத்தாம காஞ்ச யங்கத கங்கநாதிபிகி விரோச்சமானம் அப்படின்னு குறிப்பிடுறார். என்னன்னா, அவர் நான்கு கரத்தோட இருந்தார்.
பட்டு பீதாங்கரங்கள்லாம் உடுத்திட்டு இருந்தார். அது மட்டும் இல்ல, அவர் கையில ஆயுதங்கள்லாம் இருந்தது. ஒரு குட்டியா குழந்தை, அண்ணா உங்களோட மனத்திரையில பாருங்க, ஒரு குட்டி குழந்தை, குழந்தை பிறந்த உடனே எப்படி இருக்கும்னு தெரியும். ஒரு குழந்தை, அந்த குழந்தை எப்படி இருக்கு? கையில 4 புஜங்களா இருக்கு. அப்புறம் பட்டு பீதாம்பரங்கள்லாம் அணிஞ்சிட்டு இருக்கு, கிரீடம் இருக்கு, கையில ஆயுதங்கள் இருக்கு. இதெல்லாம் கூட பரவாயில்லப்பா. ஆனா மார்புல வட்சஸ்தலத்துல அந்த குட்டி குழந்தை, அந்த குட்டி குழந்தையில குட்டி மகாலட்சுமி இருக்கா. மகாலட்சுமி அந்த குழந்தையோட மார்பகத்துல இருக்கா வட்சஸ்தலத்துல. அது இல்லாம நாபியிலிருந்து குட்டி தாமரை, அந்த குட்டி தாமரையில இன்னும் ஒரு குட்டியூண்டு பிரம்மா வேற இருக்கார். இந்த அனுபவம் வேற எந்த ஒருத்திக்காவது வேற எந்த தாய்க்காவது கிடைத்ததா? பிறக்கும் போதே எம்பெருமான் பிறக்கும் போதே இந்த தாய்க்கு மட்டும்தான் என்ன கொடுத்திருக்கான்? பிறக்கும் போதே தான் இத்தனை ஆயுதங்களுடனும் அணிகலன்களுடனும் பிறந்தான். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மனாட்டு, அதாவது மருமகள் மாட்டு பெண்ணையும் கூடவே கூட்டுன்னு பிறந்தான். காமிக்கிறான், இவதான் உன்னோட மாட்டு பெண்ணு பிறந்த உடனே அம்மாவுக்கு காமிக்கிறான். அந்த மாதிரி யாருக்காவது நடந்ததா? அது மட்டும் இல்லை, ஒரு திருமணம் நடந்தா என்ன பண்றோம்? 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, குழந்தை செல்வம் உண்டாகுக அப்படின்லாம் வாழ்த்துறோம். ஆனா இந்த எம்பெருமான் அவதரிக்கும் போதே தன்னுடைய குழந்தையான பிரம்மாவுடன் வந்தார். பிறக்கும் போதே என்ன பண்றார்? கல்யாணம் ஆயிருக்கு, பார்த்து மாட்டு பொண்ணுன்னு காமிக்கிறார். இதுதான் உன்னோட பேரன்னு பிரம்மாவையும் காமிக்கிறார். எந்த தாய்க்காவது இந்த பாக்கியம் கிடைத்ததா? கிடைத்திருக்கவே முடியாது, கிடைக்கவும் கிடைக்காது இனிமேல். பிறக்கும் போதே மாட்டு பெண்ணுடனும் பேரனுடனும் தரிசனம் செய்த ஒரே ஒருத்தி யார்னா தேவகி மட்டும்தான். அதனால் தான் இங்கு aandaal அழகாக ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படிங்கிற அந்த அழகான பதத்தினை இங்கு கையாண்டு இருக்கின்றாள். அது சரி, ஒருத்தி மகனாய் பிறந்தான், அந்த தேவகிக்கு உயர்வு இருந்தது அப்படின்றத பார்க்க முடியாது. ஏன்னா யாருக்குமே குழந்தை மருமகளுடனும் பேரனுடனும் பிறக்கவில்லை. அதனால் அவள் ஒப்பில்லாத ஒருத்தி, தேவகி ஒப்பில்லாத ஒருத்தி, ஒருத்தி மகனாய் பிறந்து. ஒருத்தி மகனாய் எப்படி வளர்ந்தான், ஒளித்து வளர்ந்தான் அப்படின்னா அங்கேயும் ஒருத்தின்ற ஒப்பில்லாத ஒருத்தி யசோதை. யசோதையை பத்தி பேசும்போது என்ன தவம் செய்தனை அப்படின்றான். என்ன தவம் செஞ்சிருந்தா ஒரு எம்பெருமான், இந்த உலகத்தையே காக்கக்கூடிய எம்பெருமான், உலகமே அவன் வாயில் இருக்கக்கூடிய எம்பெருமான், அவனை யார் பண்ணா? இந்த யசோதை கட்டி போட்டாள். இந்த உலகமே நம்மளே பிறப்பு இறப்புல கட்டி போட்டிருக்கு, அதை மீறிதான் எம்பெருமான் நம்மளை அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு பிறப்பெடுக்கிறான். அந்த எம்பெருமானை ஒரு கயரை கொண்டு கட்டி போட்டாள். அது மட்டுமா பண்ணா? அடிச்சா.
ஓடி போய் இதே மாதிரி தப்பு பண்றியா கண்ணா அப்படின்னு அடிச்சா. அவளை துரத்தின்னு போனா. என்னென்ன விதமான லீலைகள் உண்டோ அந்த எல்லா லீலைகளும் யசோதைக்கு கிடைத்த அளவுக்கு வேறு யாருக்குமே இந்த உலகில் கிடைக்கவே இல்லை. அதனாலதான் அவளையும் ஒப்பில்லாத ஒருத்தி அப்படின்னு aandaal இங்கு அழகாக குறிப்பிடுகின்றாள். ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒப்பில்லாத ஒருத்தியான தேவகியின் மகனாக பிறந்து ஓரிரவில், அது அந்த இரவும் ஒப்பில்லாத இரவு, அதை பற்றி தனியாக பார்க்கலாம். ஒப்பில்லா ஓரிரவில் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, இப்படி ஒளித்து பலவித லீலைகளுடன் சேஷ்டிதங்களுடன் அந்த ஒப்பில்லாத ஒருத்தியின் மகனாக வளர்ந்தவனே அப்படின்னு அழகா அந்த ஒப்பில்லாத ஒருத்தியான தேவகியையும் யசோதையையும் பற்றி இங்கு aandaal அழகாக காட்டுகின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம்.